கங்கணபதையே நம ஸ்ரீ குருபியவ் நம நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பஞ்சாங்கம் தமிழ் ஆண்டு விஸ்வவசம் மாதம் விருச்சிக மாதம் கார்த்திகை கார்த்திகை பதிமூன்றாம் தேதி பிறை வளர்பிறை சுக்லபக்ஷம் பருவகாலம் மற்றும் அயனம் ரிது ஷரத் ரிது கூதிர்காலம் இலையுதிர் காலம் அயனம் தக்ஷினாயனம் சூரியோதயம் காலை ஆறு பதினான்கு சூரியாஸ்தமனம் மாலை ஐந்து நாற்பது திதி சுக்லபக்ஷ நவமி இரவு பதினொன்று பதினைந்து வரை அதன் பின்னர் தசமி நட்சத்திரம் பூரட்டாதி காலை இரண்டு இருபத்தி இரண்டு வரை அதன் பின்னர் உத்தரட்டாதி யோகம் ஹர்ஷனம் காலை ஒன்பது இருபத்தி ஆறு வரை அதன் பின்னர் வஜ்ரம் கரணம் பாலவம் காலை பதினொன்று ஐம்பத்தி ஒன்று வரை அதன் பின்னர் கௌலவம் இரவு பதினொன்று பதினைந்து வரை அதன் பின்னர் தைதுளை வாரம் சனிக்கிழமை மந்த வாரம் பிராத்த சந்தியா காலம் காலை நான்கு ஐம்பத்தி ஒன்பது முதல் ஆறு பதினான்கு வரை மாலை சந்தியா நேரம் மாலை ஐந்து நாற்பது முதல் ஆறு ஐம்பத்தி ஐந்து வரை சுபமான காலம் அபிஜித் காலம் காலை பதினொன்று முப்பத்தி நான்கு முதல் பன்னிரண்டு பத்தொன்பது வரை அமிர்த காலம் மாலை ஆறு முப்பது முதல் எட்டு நான்கு வரை பிரம்ம முகூர்த்த காலம் காலை நான்கு நாற்பத்தி இரண்டு முதல் ஐந்து முப்பது வரை விஜய முகூர்த்தம் பிற்பகல் ஒன்று ஐம்பத்தி ஒன்று முதல் இரண்டு முப்பத்தி ஏழு வரை கோதூளி முகூர்த்தம் மாலை ஐந்து முப்பத்தி எட்டு முதல் ஆறு மூன்று வரை நிஷித்த முகூர்த்தம் இரவு பதினொன்று முப்பத்தி இரண்டு முதல் பன்னிரண்டு இருபத்தி மூன்று வரை சூரிய ராசி சூரியன் விருச்சிக ராசியில் சந்திர ராசி நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு எட்டு முப்பத்தி மூன்று வரை கும்பம் அதன் பின்னர் மீனம் நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை இரவு ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை ராகு காலம் காலை ஒன்பது ஏழு முதல் பத்து முப்பத்தி இரண்டு வரை யமகண்டம் பிற்பகல் ஒன்று இருபத்தி ஒன்று முதல் இரண்டு நாற்பத்தி ஆறு வரை கொளிகை காலை ஆறு பதினெட்டு முதல் ஏழு நாற்பத்தி மூன்று வரை சனிக்கிழமை வாரசூலை கிழக்கு தென்கிழக்கு எட்டு நாழிகை பரிகாரம் தயிர் சனிக்கிழமை சுபஹோரை காலை ஏழு முதல் எட்டு மணி வரை குருகோரை காலை பத்து மணி முதல் பகல் ஒரு மணி வரை சுக்கரன் புதன் மற்றும் சந்திரகோரை பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை குருகோரை மாலை ஐந்து மணி முதல் ஏழு மணி வரை சுக்கரன் மற்றும் புதன் ஹோரை செய்யத்தகுந்த சுபகாரியங்கள் ஆயுதம் பழக யாத்திரை போக மார்படம் செய்ய மற்றும் சுபம் பேச சிறந்த நாள் திதேஷ் ஸ்ரீயமாப்னோதி வாராத் ஆயுஷ்யவர்தனம் நக்ஷத்திராத் ஹரதே பாபம் யோகாத் ரோக நிவாரணம் கரணாத் காரியசித்திஸ்ச்ச பஞ்சாங்க பலமுத்தமம் திதியை அறிந்து கொள்வதால் செல்வம் பெருகும் கொழமையை அறிவதால் ஆயுள் வளரும் நக்ஷத்திரம் பாபங்களில் சிறிது குறையும் யோகம் அறிவதால் ரோகம் விலகும் கரணம் அறிவதால் சித்தி உண்டாகும் சங்கல்பம் ममोपात समस्तधुरितक्षयत्वारा श्रीपरमेश्वरप्रीत्यर्थं श्रीमन्नारायणप्रीत्यर्थं शुभाभ्यां शुभे शोभने मुहूर्ते आद्यब्रह्मणः द्वितीयपरार्ते श्रीश्वेतवराहकल्पे वैवस्वदमन्वन्तरे अष्टाविंशतितमे कलियुगे प्रथमे पादे जम्बुद्वीपे भारतवर्षे ಕಂಡೆ ಮೇರೋ ದಕ್ಷಿಣೆ ಪಾಶ್ ಸಹಾಪ್ತೆ ಅಸ್ ವರ್ಧಮೇ ವ್ಯವಹಾರಿಕೆ ಪ್ರಭವಾತಿ ಷಷ್ಟಿ ಸಂವತ್ಸರ ವಿಶ್ವಾವಸು ನಾಮ ಸಂವತ್ಸರೆ ದಕ್ಷಿಣಾಯ ಶರದೃತ ವೃಶ್ಚಿಕೆ ಶುಕ್ಲಪಕ್ಷೇ ನವಮ್ಯಾಂ ಶುಭದಿಧ வாசர வாசர பூர்பிரபத நுத்தர்ஷனிர் வஜ்ரலவாமயுத்தபிநர் கௌலவ एवंगुन, सकल विशेषण सकलविशेषणविशिष्टायाम् अस्यां वर्धमानायां शुभदिदौ अस्माकं सर्वेषां सककुटुम्बानां वीर्य विजय आयुर् आरोग्यम् अभिवृद्ध्यर्थं मम गृहे महालक्ष्मी नित्यनिवाससिद्ध्यर्थं मम इष्टकाम्यपाल सिद्ध्यर्थं मम व्यापार व्यवहार उद्योग अभिवृद्धि सिद्ध्यर्थं समस्तमङ्गलव्याप्त्यर्थं शरीरे वर्धमानकाल वर्धमानकालवर्धिष्यमान सकलरोगपरिहारद्वार क्षिप्र आरोग्यसौख्यं सिद्ध्यर्थं सद्गुरुणाम् अनुग्रहसिद्ध्यर्थं कुलदेवता अनुग्रहसिद्ध्यर्थं गृहस्य आराध्यमान देवताप्रसादसिद्ध्यर्थम् ॐ पूर्णमदः पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमाधाय पूर्णमेवावशिष्यते ॐ शान्ति शान्ति शान्तिः